Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஆடி பூரத்தன்னைக்கு நடந்த வளைகாப்பு விழாவை பற்றி தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோ பாருங்கள். இது எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர். மேட்டூரில் வந்து என் தங்கச்சிக்கு வளைகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மேட்டூர் வந்து போயிருந்தோம். ஆடிப்பூரம் அப்படிங்கிறனால இங்கே வந்து மாரியம்மன் கோவில் இருக்குது. மாரியம்மன் கோவிலே வந்து ஆடிப்பூரத்தன்னைக்கு கல்யாணமாகி குழந்தை இல்லாத பெண்களுக்கு, அதுக்கப்புறம் மாசமாக இருக்கிற பெண்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வளையல் போடுவாங்களாமா. இந்த கோவிலில் வந்து வளைகாப்பு மாதிரி நடத்துவாங்களாம் அம்மன் முன்னாடி வச்சு. அதாவது அம்மனுக்கு வந்து வளையல் போட்டு விட்டுட்டு கர்ப்பமாக இருக்க பெண்கள், அதுக்கப்புறம் குழந்த வரம் வேணுங்கிற பெண்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வளைகாப்பு நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி வந்து சொல்லியிருந்தது. ஆக்சுவலாக நாங்கள் வந்து வீட்டில் தான் வந்து வளைகாப்பு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் கோவிலில் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லைங்களா? அதனால் வந்துட்டு அதுவும் இல்லாமல் என் தங்கச்சிக்கு வந்து ரெண்டு வருஷமாக குழந்த இல்லாமல் இருந்தது. இந்த கோவிலில் வந்து வளைகாப்பு போட்டு விட்டு அதுக்கு அடுத்த வருஷமே வந்து என் தங்கச்சி வந்து கன்சீவ் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து தம்பி, இப்போ வந்து ப ரெண்டாவது குழந்தைக்காக வந்து என் தங்கச்சி வந்து கன்சீவாக இருக்குது. அந்த ப்ளூ கலர் சாரீ இந்த பொண்ணு தான் வந்து என் தங்கச்சி, என்னோடய ஓன் சிஸ்டர். அதனால் நம்ம வீட்டில் வச்சு வளைகாப்பு போடுறதோட கோவில்லையே வந்து பண் எல்லாருமே சேர்ந்து பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கோவில்லையே வந்து எல்லாமே பண்ணிட்டோம். சிம்பிளாக நாங்கள் வந்து வீட்டில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து போனது. நாங்கள் வந்து அவ்வளோக்கா யாரையெல்லாம் கூப்பிடலை. எங்கள் தங்கச்சியோட மாமனார் மாமியார், அதுக்கப்புறம் வந்து நான், என்னோடய தம்பி, அவ்வளோதான். வேறு எல்லாம் எங்கள் அம்மா, அவ்வளோதான். வேறு யாருமே வந்து வரல. என்னோடய தம்பி, தம்பி ஒய்ஃபு, நான், எங்கள் அம்மா மட்டும்தான் வந்து போயிருந்தோம். வீட்டிலே வந்து எல்லா சாப்பாடெல்லாம் வந்து செஞ்சுட்டோம். காலையிலே எழுந்திரிச்சி எல்லா சாப்பாடெல்லாம் வந்து செஞ்சுட்டோம். தக்காளி சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதுக்கப்புறம் கேசரி, வடை எல்லாமே வந்து செஞ்சுட்டோம். கோவிலில் வளைகாப்பு போடுறதுனால நம்ம வந்து வீட்டுக்கே வந்து எல்லாம் கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டில் இருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து கோவிலில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து கொடுத்தோம். பாயாசம்லாம் வந்து செஞ்சுருந்தோம். எல்லாத்துக்குமே வந்து கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த கோவிலில் நடத்துகிற வளைகாப்பு பார்த்திங்கன்னா இந்த ஊரில் இருக்கிற பெண்கள், இந்த சைடில் வந்து இந்த இவங்க ஏரியாவில் இருக்கிற பெண்கள் எல்லோரும் ஆளுக்கு கொஞ்சமாக காசு போட்டு அவங்க வந்து இந்த வள வளைகாப்புக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் வந்து வாங்கி அவங்க தான் வந்து நடத்துகிறாங்க அப்படின்னு வந்து என் தங்கச்சி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இவங்க கொடுக்குற வளையல் போட்டுட்டு பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்சதை கொடுப்பாங்களாமா. அதை வந்து வாங்கி அவங்க எதுவும் செலவு பண்ணிடக்கூடாதாம்மா. அதை வந்து அப்படியே வச்சுருந்து அடுத்த வருஷம் இவங்க வேண்டுதல் நிறைவேறின பின்னாடி, அதாவது இப்போ என் தங்கச்சி வந்து இப்போ கன்சீவாக இருக்குது அப்படின்னா அடுத்த வருஷம் குழந்த பிறந்த உடனே இந்த காசோடு நம்ம இன்னும் கொஞ்சம் காசு போட்டு இந்த வளைகாப்புக்கு தேவையான ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த கோவிலோட ஒரு வரமுறை அப்படிங்கிற மாதிரி தங்கச்சி வந்து சொல்லியிருந்தாங்க.
வளைகாப்பெல்லாம் போட்டுட்டு கை நிறையா வந்து இங்கேயே வந்து வளையல் போட்டு விட்டாங்க. என் தங்கச்சி வந்து ரெயின் ட்ராப் பேங்கிள் வந்து போடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுது. அதனால் வந்து வீட்டில் போய் அந்த ஒரு டஜன் ரெயின் ட்ராப் பேங்கிள் மட்டும் போட்டு விட்டுருந்தோம்.
நான் வந்து வளைகாப்புக்கு வரலைன்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் மனசு கேட்கல, சரி நம்ம கிளம்பி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டரை மணிக்கு மேலே தான் வந்து திருப்பூரில் வந்து கிளம்புனேன். வரதே எதுவுமே வந்து என் தங்கச்சிக்கோ எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கோ யாருக்குமே தெரியாது. சர்ப்ரைஸாக வந்து சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி அப்படிங்கிறப்ப வீட்டுக்கு வந்துட்டேன் மேட்டூருக்கு. என்னக்கா வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்த்தோன்னே என் தங்கச்சி வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்டன் ஆனது மாதிரி ஆயிடுச்சு. அதெல்லாம் வந்து வீடியோவில் கேப்சர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். பட் அதெல்லாம் வந்து பண்ண முடியல. போனதுக்கப்புறம் உட்காந்து பேசுகிறதுக்கே நம்மளுக்கு டைம் பற்ற மாட்டேங்குது. இதில் எங்கிட்டு வீடியோ எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து எடுக்கவே இல்லை. இவங்க தான் வந்து என்னோடய தங்கச்சியோட மாமியார். இந்த பொட்டு வச்சு விட்றாங்க இல்லைங்களா, அவங்க தான் வந்து தங்கச்சியோட மாமியார். ஆடி போகிற தன்னைக்கு இந்த மாதிரி வந்து மாசமாக இருக்கிற பிள்ளைங்களுக்கும் சரி, கல்யாணமாகி குழந்த வேணுங்கிற பிள்ளைங்களுக்கும் நம்ம வந்து வளையல் போட்டு விட்டாலோ வளையல் வாங்கி கொடுத்தாலோ ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அம்மன் கோவிலுக்கு வந்து வளையல் வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. இது வந்து எதுக்காக கோவிலில் வந்து ஆடி பூரத்தன்னைக்கு வளைகாப்பு நடத்துகிறாங்க அப்படின்னா, ஆந்திராவிலேருந்து ஒரு வளையல் வியாபாரி ஃபுல்லாக வளையல் எல்லாம் ஒரு பெட்டி நிறையா எடுத்துக்கிட்டு வராரு. பெரியாயிபாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் வந்து அவர் நடந்து வந்துகிட்டே இருக்கார். ரொம்ப களைப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கடியில் வந்து உட்கார்றாரு. நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு அவர் வளையல் பெட்டி எடுத்துகிட்டு கிளம்பலான்ட்டு பார்க்குறப்போ வளையல் பெட்டி வந்து வெயிட் வந்து கம்மியாக இருந்திருக்கு. என்னடா வளையல் பெட்டியை வந்து வெயிட் கம்மியாக இருக்குதுன்னு ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. வளையல் எதுவுமே அதில் இல்லை. ஏன்னா நம்ம கொண்டுட்டு வந்த வளையல் எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படின்னு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக பார்த்துட்ருக்காரு. சரி யாராவது எடுத்துகிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறாரு. அன்னைக்கு அவர் கனவுல அவர் கொண்டுட்டு போன வளையல் எல்லாம் அந்த ஒரு மரத்துக்கடியில் படுத்திருந்தார் இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவில் சாமி கையில் ஃபுல்லாக அவர் கொண்டுட்டு வந்த வளையலெல்லாம் இருக்கிற மாதிரி காமிக்குது. அவர் வந்து அடுத்த நாள் அங்கே போய் வந்து பார்க்குறாரு. அதே மாதிரி அவர் பெட்டியில் எவ்வளோ வளையல் கொண்டுட்டு வந்தாரோ அந்த வளையல் ஃபுல்லாக அந்த சாமி கையில் இருந்திருக்கு. என்னடா இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் அந்த மரத்துக்கடியில் படுக்கிறாரு. அப்போ வந்து கனவுல பெண் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிற மாதிரியும் அவர் கொண்டுட்டு வந்த வளையல்கள் எல்லாம் அந்த பெண் கையில் அணிஞ்சுக்கிற மாதிரியும் கனவுல வந்து காமிக்குது. நீ கொண்டுட்டு வந்த வளையலெல்லாம் வச்சு நான் வந்து எனக்கு வளைகாப்பு நடத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் அவர் ஊரில் இருக்கிற மக்கள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அதிலிருந்து ஆடிப்பூரத்தன்னைக்கு, அதாவது இது நடந்தது ஆடிப்பூரத்தன்னைக்கு, அதனால் வந்து ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு வளைகாப்பு பண்ணணும் அப்படிங்கிறது, சாமியே வந்து நேரில் வந்து எனக்கு வளைகாப்பு நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னனால தான் ஆடிப்பூரத்தன்னைக்கு வந்து அம்மன் கோவில் எல்லாத்துலேயும் வந்து வளைகாப்பு நடத்துகிறாங்க. எல்லாத்துக்குமே வந்து அந்த கண்ணாடி வளையல் மற்ற நாளில் பெண்கள் போடுறாங்களோ இல்லையோ, ஆடிப்பூரத்தன்னைக்கு அந்த ஆடி மாதம் முழு ஃபுல்லாகவே வந்து எல்லோரும் கண்ணாடி வளையல் வந்து கையில் அணிஞ்சிருப்பாங்க. கண்ணாடி வளையல் அணிஞ்சிருக்கிற எந்த பெண்களாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சிகப்பு, பச்சை, மஞ்சள்னு நீங்கள் இந்த ஆந்திரா சைடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிவப்பு, பச்சை, மஞ்சள் இந்த மூணு கலருக்கு மட்டும்தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதாவது இந்த மூணு கலரோட மகிமை என்னன்னு பார்த்தீங்கன்னா பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை. இந்த மூணு கலரில் வந்து வளையல் போட்டிருக்கவங்க ரொம்ப பொறுமையாகவும் சகிப்புத்தன்மையோடையும் இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப அன்பானவங்களாகவும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்களாம். அதே மாதிரி பெண்களை வந்து எந்த ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனும் அட்டாக் பண்ணாதுங்களாம் கண்ணாடி வளையல் போடுறப்போ. அந்த கண்ணாடி வளையல் சத்தத்துக்கு நம்மக்கிட்ட வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் நம்மளைய பக்கத்தில் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த கண்ணாடி வளையலை பெண்கள் எல்லோரும் அட்லீஸ்ட் ஒரு ஒரு வளையல் போடக்கூடாது, ஒரு ரெண்டு வளையலாவது கையில் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு கோவிலில் வந்து பொங்கல் கொடுத்தாங்க. எல்லோரும் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து வீட்டில் எல்லாம் சமைச்சதெல்லாம் சாப்பிட்டு குழந்தைங்கள்லாம் வந்து இந்த வீட்டு ரூம்குள்ளே வந்து உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்துட்டு இருந்தேன். இந்த குழந்த தான் வந்து இந்த பையன்தான் வந்து என்னோடய தங்கச்சியோட பையன். இவன் தான் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து ரெண்டாவது வந்து தங்கச்சி வந்து மாசமாக இருக்காங்க. நம்மளோட வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவுக்கு பெஸ்ட்டு கமெண்ட் கொடுக்குறவங்கள செலக்ட் பண்ணி வரலட்சுமி பூஜைக்கு வாங்குகிற தாம்பூல பை வந்து நான் வந்து ஒரு வாரத்தில் ரெண்டு பேர்த்த செலக்ட் பண்ண போகிறேன். இன்னும் மூணு வாரம் இருக்குது வரலட்சுமி பூஜைக்கு. மூணு வாரத்தில் ஆறு பேர் இல்லைன்னா ஏழு பேர் வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு தாம்பூல பை கொடுக்கலான்ட்டு இருக்கேன். இந்த அக்கா வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபராக அவங்க வந்து கூப்பிட்டாங்க, ஹாய் Homely queen அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. என்னடா நம்மளை இந்த மாதிரி கூப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறப்ப, ஏங்க வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க, நீங்கள் போடுற வீடியோஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு, அந்த கதை சொல்லி போடுற வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப தேங்க்ஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு ஒரு மூணு மணி அப்படிங்கிறப்ப நான் கிளம்பிட்டேன். திருப்பூர் வர வழியில் பார்த்திங்கன்னா பவானி ஆற்றுல அவ்வளோ தண்ணி போயிட்டு இருந்தது. திருப்பூர் டேமை திறந்து விடவும் தண்ணி அவ்வளோ தண்ணி போயிட்டு இருந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.